Mannar வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாய் மரண விசாரணைகள் தொடர்பில் பொது அமைப்புகளின் ஒன்றியம் அதிருப்தி. இனி அமைச்சராக பணியாற்றப் போவதில்லை. இஸ்ரேல் செல்ல காத்திருந்த இளைஞர்கள் முன் உணர்ச்சி வசப்பட்டு பேசிய மனுஷ நாணயக்காரர். மக்களின் பசி தீர்க்கவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கினேன், ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு. கடந்த காலங்களில் மக்களின் ஆணையை பெற்று என்ன செய்தீர்கள்? தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் EPDP-யினர் கேள்வி. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுக்கும் விடயத்தில் தமிழக அரசு மெத்தன போக்கு, ஆலம் குற்றச்சாட்டு. பிரதமரின் கடும் எதிர்ப்பால் நிறுத்தப்பட்ட ஜனாதிபதி தலைமையிலான மாநாடு. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரவை சந்தித்து வேலையற்ற பட்டதாரிகள். அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகினார் ஹரின் பெர்னாண்டோ. பதவி விலகினார் சரத் பொன்சேகா. வவுனியாவில் OMP அலுவலக பெயர் பலகைக்கு தக்காளி தாக்குதல் நடாத்தி கவன ஈர்ப்பு போராட்டம். மன்னார் கடற்பரப்பில் 35 இந்திய மீனவர்கள் கைது. கடந்த வாரம் மன்னார் பொது வைத்தியசாலையில் வைத்தியர்கள், தாதிய உத்தியோகஸ்தர்களின் கவனயீனத்தால் மரணமடைந்த இளம் தாயின் மரணம் தொடர்பிலான விசாரணைகள் திசை திருப்பப்படுவதாகவும் குற்றமிழைத்தவர்களை காப்பாற்றுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மன்னார் பொது அமைப்புகள் ஒன்றியத்தின் தலைவர் VS Sivakaran குற்றம் சுமத்தியுள்ளார். இன்றைய தினம் பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே சிவகரன் இவ்வாறு குற்றம் சாட்டியிருக்கின்றார். சிந்துஜாவின் மரணம் நிகழ்ந்து ஏறக்குறைய 11 நாட்கள் நிறைவுற்றுள்ளது. இன்னும் பூர்வாங்கமான அறிக்கை வெளிவரவில்லை. ஆனாலும் இவர்கள் விசாரணைகளை வேறு கோணத்தில் திசை திருப்புவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையின் விசாரணை அறிக்கையும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் அறிக்கையும் கள அறிக்கையும் ஒரு விடயத்தை கூறும்போது மாகாண சுகாதார அமைச்சின் விசாரணை அறிக்கை இன்னொரு விதமாக காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக மாகாண சுகாதார அமைச்சின் அறிக்கையில் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கக்கூடியவர்களை அதிகாரமிக்கவர்களை காப்பாற்றுவதாகவே அமைந்துள்ளதாகவும் நம்பத்தகுந்ததாக தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். 2 குடும்ப நல உத்தியோகஸ்தர்கள், 2 தாதிய உத்தியோகஸ்தர்கள் உட்பட ஒரு வைத்தியரையும் தண்டிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே விசாரணைகள் ஒரு குறுகிய அளவிலே முன்னெடுக்கப்படுவதாகவும் சிவகரன் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போது சம்பந்தப்பட்டவர்களை இடைநீக்கம் செய்யாது வெறுமனே இடமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகளே வைத்தியசாலை தரப்பாலும் மாகாண சுகாதார அமைச்சாலும் இடம்பெறுவதாகவும் சம்பந்தப்பட்ட 5 நபர்களுக்கும் இன்றைய தினம் இடமாற்றம் வழங்கப்பட உள்ளதாகவும் அறியக்கூடியதாக உள்ளது. நீதியான விசாரணை செய்வதாக மக்களுக்கு கூறிவிட்டு சாதாரண இடமாற்றத்தையே செய்வதாகவும் நீதியான விசாரணை இடம்பெறவில்லை எனவும், எனவே நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதுடன் குற்றம் இழைத்தவர்கள் வைத்தியத்துறையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என பொது அமைப்புகளின் ஒன்றியம் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதை விடுத்து சாதாரண இடமாற்றம் என்பதை பொது அமைப்புகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதுடன் இவ்வாறு செய்வதனால் இவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள எங்களை வைத்திய தரப்பினர் நிர்பந்திக்கின்றார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் வைத்தியசாலை மற்றும் சுகாதாரத்துறையினரிடம் பேசி வருகின்றோம். இந்த மரணம் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி தொடர்பிலும் பேசியிருக்கின்றோம். நீதியை வழங்குவதிலிருந்து நீங்கள் பின்வாங்கினால் வைத்தியசாலைக்கும் மாகாண சுகாதார அமைச்சுக்கும் எதிராக எங்கள் செயற்பாடுகள் இருக்கும் என்பதை தெளிவாக உரியவர்களிடம் தெரிவித்துள்ளோம். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் தொடர்ந்து விழிப்போடும் நீதிக்காகவும் காத்திருப்பதாக பொது அமைப்புகளின் தலைவர் சிவகரன் தெரிவித்துள்ளார். கட்சி உறுப்புரிமையை இழந்து ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளதாகவும் இனி அமைச்சராக பணியாற்றப் போவதில்லை எனவும் வெளிவிவகார அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் பணிக்கு அனுப்பப்படும் இளைஞர்கள் குழு ஒன்றுடன் கலந்துரையாடிய போது தமக்கு தொலைபேசி மூலம் கிடைத்த செய்தி தொடர்பில் இளைஞர்களுக்கு தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இச்செய்தியின் போது இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், கடந்த காலத்தில் நிறுத்தப்பட்ட இஸ்ரேலிய விவசாய துறையில் வேலைவாய்ப்பு ஒதுக்கீடு மீண்டும் அதிகரித்து வருவதாக கூறினார். அமைச்சர் பதவி பறிபோனதால் அந்த வேலைகள் என்னவாகும் என்ற இளைஞர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், இது குறித்து தனக்கு தெரியாது என்றும் இது தொடர்பாக இஸ்ரேல் என்ன நடவடிக்கை எடுக்கும் என்று கூற முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். மக்களின் பசி தீர்க்கவே ஜனாதிபதி தேர்தலில் கட்சி வேறுபாடின்றி சுயேட்சை வேட்பாளராக களமிறக்கியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கொழும்பில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பெண்கள் எங்கள் பலம் என்ற பெண்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் ஆண்களுக்கு சமமாக பெண்களின் உரிமைகள் வலுவூட்டப்பட்டு பாதுகாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை நாடி பிடித்து பார்ப்பதுதான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என கூறிக்கொள்ளும் உதிரிகளின் எண்ணப்பாடே தவிர தாங்கள் குறிப்பிடுவது போன்று இது தமிழ் தேசியத்துக்கான குறியீடோ அடையாளமோ அல்ல என்பதே யதார்த்தம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒரு வேட்பாளரை அறிமுகம் செய்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. உண்மையில் இந்த நடைபெறப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசியத்தின் குறியீடாக தான் போட்டியிடப் போவதாகவும் அந்த மக்கள் தங்களுக்கு ஆணை வழங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் கேட்டிருப்பதாக செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் 1977ஆம் ஆண்டும் பின்னர் 2004ஆம் ஆண்டும் மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியது போன்று வழங்க வேண்டும் என்ற செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனூடாக ஏற்கனவே மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியதனூடாக நீங்கள் தமிழ் மக்களுக்கு சாதித்தது என்ன என்பதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அவர்கள் ஒவ்வொரு காலகட்டங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வேட்பாளர்களை பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலின் போது தாங்கள் ஒரு அடையாளமாகவே போட்டியிடுவதாகவும் தமிழ் தேசிய கட்டமைப்பு என்கின்ற ஒரு சாரார் இவ்வாறான ஒரு கருத்தை கூறுவதாகவும் ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்டமைப்பாக அவர்கள் கூறுவதாகவும் அந்த செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர்கள் கடந்த ரெண்டு சந்தர்ப்பங்கள் தங்களுக்கு கிடைக்க பெற்றும் எதனை சாதித்தார்கள் என்பதை நாங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒன்று, அவர்கள் சொன்னார்கள், அதாவது 2004ஆம் ஆண்டு நாங்கள் 22 பேரை நாங்கள் மக்கள் ஆதரவை தந்து பேராதரவை தந்தார்கள் என்கின்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்கின்றோம், இந்த 22 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டனர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு சொல்லும் பொழுது சொன்னார், நானே 75 வாக்கு கள்ள வாக்கு போட்டேன் என்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டாலும் அந்த 22 பேரும் இந்த மக்கள் முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள்? சர்வதேசத்தை நாடினீர்களா? சர்வதேச அரங்குகளிலே, அதாவது குறிப்பாக வெளிநாட்டு தூதரகங்கள், ராஜதந்திரிகளை அணுகி இந்த யுத்தத்தை இடைநிறுத்தி இந்த மக்களை பாதுகாத்தீர்களா என்றால் அல்ல. நீங்கள் எல்லாரும் வெளிநாடுகளில் ஓடி பதுங்கி கொண்டவர்கள். அந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டவர்கள் அல்லது அதற்கு மக்களுக்கு படு துரோகம் செய்தவர்கள். ஆகவே அந்த வாய்ப்பை இழந்த அந்த வாய்ப்பையும் தங்களுக்கு தங்களுடைய சுயநலங்களுக்காக பயன்படுத்தினார்களே தவிர மக்களுடைய நலன்களுக்காக பயன்படுத்தியிருக்கவில்லை என்பது தெரிந்த விடயம். அதே போன்று சொன்னார்கள், 77ஆம் ஆண்டு கருத்து சொன்னார்கள், மாகாண சபையை பற்றியெல்லாம் சொன்னார்கள். ஆகவே நாங்கள் கேட்கின்றோம், ஒரு குறுகிய வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாணம், அதிலேயும் தனித்தனியாக மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதன் பின்னர் வடக்கு மாகாணத்திலே பெருவாரியான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தோம் என்று கூறியவர்கள், நீங்கள் மக்கள் ஆணை தந்தவர்கள் என்று கூறியவர்கள், அமைந்தது தமிழர் அரசு என்று கூறியவர்கள், என்ன நடந்தது என்பதை நீங்கள் எல்லோரும், இந்த மக்கள் எல்லோரும் நன்கு அறிவார்கள். ஒரு நிர்வாக ஞானம் இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள், திட்டமிடல் இல்லாதவர்கள், மக்களினுடைய நலன்களில் அக்கறை இல்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி பீடம் ஏறி அந்த ஆணையை எவ்வாறு சீரழித்தார்கள், அதை செல்லுபடியற்றதாக்கிறார்கள் என்பதையும், பின்னர் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டதும் தெரிய வந்ததன் தொடர்ந்து அவர்கள் அந்த ஆட்சி எவ்வாறு முடிவுற்றது என்பதையும் நீங்கள் எல்லோரும் நன்கு அறிவார்கள். ஒற்றுமையாக வந்தோம், பிரிந்து செல்கின்றோம் என்ற கருத்தை எல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த மக்கள் ஆணை என்பது, மக்கள் ஆணையை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்பதை முதலாவதாக நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வேட்பாளரை பற்றியும் சஜித் பிரேமதாசா வடக்கு கிழக்கில் 1000 விகாரைகளை கட்டுவதாக சொன்னவர் என்கின்ற கருத்தை சொன்னீர்கள். அவர் புத்த சாசன அமைச்சாக நல்லாட்சி அரசிலே அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறான திட்டத்தை முன்னெடுத்ததாக சொல்கின்றீர்கள். ஆகவே இந்த நல்லாட்சி அரசினுடைய நாயகர்கள், அல்ல நல்லாட்சி அரசின் காவலர்கள், நல்லாட்சி அரசுக்கு முண்டு கொடுத்தவர்கள், நல்லாட்சி அரசு என மார்பு தட்டியவர்கள் யார்? நீங்களா அல்லது அந்த ஆட்சியில் இருந்தவர்களா? இல்லை, நீங்களாம் அந்த மார்பு தட்டி அதை உரிமை கொண்டாடியவர்கள். நீங்கள் 22 பேர் நீங்கள் அந்த உரிமை கொண்டாடியதன் ஊடாக அந்த விகாரை கட்டுகின்ற செயற்பாட்டை உங்களால் தடுக்க முடிந்ததா? 16 பேர் நாடாளுமன்றத்தில் இருந்தீங்க, தடுக்க முடிந்ததா? அல்லது தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? முடியவில்லை. மக்கள் ஆணையை பெற்றும் என்ன செய்தீர்கள்? எதுவுமே அவர்களுக்கு செய்து கொடுக்கவில்லை. அதே போன்று ஜேவிபியை பற்றி சொன்னீர்கள். ஜேவிபி வடக்கு கிழக்கை பிரித்தது என்கின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். 22 பேர் நாடாளுமன்றத்தில் இருந்த சமயத்தில் தான் வடக்கு கிழக்கு ஜேவிபி நீதிமன்றம் சென்று பிரித்தது. நீங்கள் குறைந்தபட்சம் எதையாவது செய்தீர்களா? மக்கள் ஆணை பெற்றிருந்த நீங்கள் எதையாவது செய்தீர்களா? இல்லை. அந்த மக்கள் அந்த வடகிழக்கை பிரிக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் நீதிமன்றத்தை அது குறைந்தபட்சம் நாடினீர்களா? அல்ல வெகுஜனமான போராட்டங்களை முன்னெடுத்தீர்களா? எதையும் முன்னெடுக்கவில்லை. பிறகு சொல்கின்றீர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் புலிகளை பிரித்தார், இதை செய்தார் என்கின்ற கருத்தை சொல்ல முனைகின்றீர்கள். அதை வாக்களிக்கவில்லை. 2005ஆம் ஆண்டு அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று புலிகள் தடுத்தார்கள் அல்லது நிராகரித்தார் என்ற கருத்தை சொல்கிறீர்கள். ஆனால் அதன் பின்னர் என்ன நடந்தது என்பதை நாடே அறிந்த விடயம். அதே போன்று நாமல் ராஜபக்ச வடக்கிலே ஒரு கருத்தை சொல்கின்றார். அதாவது ரணில் வந்து வடக்கிலே வந்து 13வது அரசியலமைப்பை தருவேன் என்கின்றார், தெற்கிலே வேறு ஒன்றை சொல்கின்றார் என்ற கருத்தை சொல்கின்றீர்கள். இந்த 13வது அரசியல் அமைப்பினூடாக நீங்கள் எவ்வாறான ஆட்சியை நடத்தினீர்கள் என்ற லட்சணத்தை மக்கள் நன்கு அறிவார்கள். ஆகவேதான் நீங்கள் சொல்கின்ற இந்த குறியீடு என்று சொல்கின்ற விடயமோ அல்ல இந்த அடையாளம் என்கின்ற சொல்கின்ற விடயமோ எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாடி பிடித்து பார்ப்பதற்கான இந்த உதிரி கட்சிகளினுடைய செயல்பாடை தவிர, அதற்கு ஒரு அடையாளமாக காண்பிக்கிறதுக்கான முயற்சியை தவிர, இதனால் தமிழ் மக்களுக்கோ சர்வதேசமோ இந்த விடயங்களில் தலையிடப் போவதோ அல்லது அக்கறை காண்பிக்கப் போவதோ இல்லை. ஏனென்றால் நீங்கள் கடந்த காலங்களிலே 2 தடவைகள் மக்களுடைய பேராதரவு இருந்தது என்று கூறிக்கொள்கிற நீங்கள் எடுத்த முயற்சிகள் என்ன? அந்த நேரம் சர்வதேசத்தினூடாக முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்ந்த மக்களை தடுத்தீர்களா? அல்லது ஏற்கனவே அதுக்கு பின்னர் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக நல்லாட்சி அரசில் நடந்த காணி அபகரிப்புகள், இந்த வனவள திணைக்களத்தினூடாக தமிழ் மக்களுடைய காணி அபகரிப்பு விடயங்களிலே நீங்கள் ஏதாவது அக்கறை கொண்டீர்களா என்றால் மக்கள் ஆணையை பற்றி நீங்கள் ஏப்பம் விட்டதை தவிர மக்களுக்கு எவ்வாறான செயற்பாட்டை நீங்கள் முன்னெடுக்கவில்லை என்பதும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் உங்களை நாடி பிடித்து பார்ப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே இதுக்கு இருக்கின்றதை தவிர மற்றும்படி இந்த தேர்தலினூடாக நீங்கள் மக்களுக்கு எதையும் பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை, அடையாளத்தை காண்பிக்கப் போவதில்லை. இதனூடாக சர்வதேசம் உங்களை திரும்பி பார்ப்பார்கள் என்கின்ற செய்தியை கூட உங்களால் சொல்ல முடியாது என்பதுதான் வெளிப்படையான உண்மை.
இலங்கை கடற்பரப்புக்குள் நுழையும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுக்கும் விடயத்தில் தமிழக அரசு மெத்தன போக்குடன் செயற்படுவதாக வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் குற்றம் சுமத்தியுள்ளார். மன்னாரில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகை தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் பேசி வருகிறோம். நேற்று தினம் 4 படகுகளில் 35 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மன்னார் தெற்கு கடல் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்ற கோரிக்கைகளை உதாசீனம் செய்கின்ற வகையில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய நடவடிக்கையும் அதனால் கைதும் இடம்பெறுகின்றது. குறிப்பாக வடபகுதி கடற்பரப்பில் இவ்வாறான அத்துமீறலும் தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளையும் செய்யாதீர்கள். தற்காலத்துக்கு அதை நிறுத்தி வையுங்கள். நாங்கள் உங்களுடன் பேச விரும்புகின்றோம். அதற்கு முன்னர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்வோம் என்று நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தாலும் அக்கோரிக்கையை இந்திய மீனவர்கள் உதாசீனம் செய்து வருகின்றனர். குறித்த மீனவர்கள் மன்னார் தெற்கு கடல் பகுதியில் தொழிலில் ஈடுபட்ட போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியை இந்திய ஊடகங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். கடந்த காலங்களில் அவர்கள் ஏற்றுக்கொண்ட வரலாறு இல்லை, தற்போது அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அவர்கள் மன்னார் கடற்பரப்பினுள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இந்த தொழில் முறைமையையும் இவ்வாறு உள்நுழைகின்றமையையும் இவர்கள் நிறுத்திக் கொள்வதற்கு நாங்கள் எத்தனையோ நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். அரசிற்கு அழுத்தத்தை கொடுக்கின்றோம், கடற்படைக்கும் அழுத்தத்தை கொடுக்கின்றோம். எனினும் அவர்களின் அத்துமீறிய வருகையை நிறுத்த முடியாத நிலையில் இருக்கின்றோம். இவ்விடயத்தில் தமிழக அரசு அசமந்த போக்குடன் செயற்படுகின்றது எனவும் தெரிவித்தார். ஜனாதிபதி தலைமையில் கொழும்பில் நடைபெறவிருந்த தொழிற்சங்க மாநாடு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் எதிர்ப்பு காரணமாக திடீரென நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நேற்று இந்த மாநாடு நடைபெற இருந்தது. தொழிற்சங்கங்கள் மற்றும் ஏனைய சங்கங்களின் பிரதிநிதிகளின் மாநாடாக இது நடத்தப்படும் என ஐக்கிய தேசிய கட்சி மேற்கொண்டு வரும் பிரச்சாரத்திற்கு பிரதமர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலைமை காரணமாக மாநாட்டை ரத்து செய்யுமாறு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மாநாடு அடுத்த வாரம் மீண்டும் ஒரு திகதியில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் வேலையற்ற பட்டதாரிகள் சிலர் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்தனர். இந்த சந்திப்பு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பற்றி விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இதுவரையில் வேலையில்லா பட்டதாரிகள் எதிர்கொள்கின்ற சிக்கல்கள் குறித்தும் அதற்கான தீர்வு குறித்தும் கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2005 ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு புலிகள் தடையாக நின்றார்கள். வடக்கு மக்களை பலவந்தமாக வாக்களிக்க வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டை பற்றி சிந்தித்து இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட ரணில் விக்ரமசிங்கே தீர்மானித்துள்ளார். அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைத்து இந்நாட்டின் எதிர்காலத்தையும் பொருளாதாரத்தையும் பலப்படுத்துவதே அவரது நம்பிக்கை. ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் பிரதமராக 6 முறை பதவி வகித்தார். அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவர் கட்சியை காக்க பாடுபடாமல் நாட்டை பற்றியே சிந்தித்தார். இந்நாட்டின் பொருளாதாரம் உடைந்திருந்த காலகட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியை பொறுப்பேற்றார். 2001ஆம் ஆண்டு பிரதமராக ஆட்சியமைத்து முன்னோக்கி சென்ற போது ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவுடன் ஏற்பட்ட பிரச்சனையால் அவரால் தனது நம்பிக்கையை நிறைவேற்ற முடியவில்லை. அவரது அரசாங்கம் வீழ்ந்தது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எதிர்மறை பொருளாதாரம் நேர்மறை பொருளாதாரமாக மாற்றப்பட்ட போது மற்ற கட்சிகள் அவரது பயணத்தை தோற்கடித்தன.
2005 ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு புலிகள் தடையாக நின்றார்கள். வடக்கு மக்களை பலவந்தமாக வாக்களிக்க வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் பொருளாதார வேலை திட்டம் வலுவாக இருந்த காலத்திலும் ஈஸ்டர் தாக்குதலால் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடைந்தது. அதன் பிறகு இந்த நாடு எப்படி வங்குரோத்து ஆனது என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். 2 வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் வங்குரோத்தாகி இருந்த நாட்டை மீண்டும் வங்குரோத்து நிலையில் இருந்து காப்பாற்றியவர் ரணிலே. இன்னும் 5 ஆண்டுகளுக்கு அவருடைய வேலை திட்டத்தை தொடரும் வாய்ப்பு உருவாக்கியுள்ளது. கடந்த 2 வருடங்களில் தற்போதைய ஜனாதிபதி எவ்வாறு செயற்பட்டார் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். எந்த ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரை நியமித்தாலும் ரணில் விக்ரமசிங்க மக்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மீண்டும் நியமிக்கப்படுவார் என்பதை நாம் அறிவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது அனைத்து அமைச்சு பதவிகளில் இருந்தும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விலகியுள்ளார். அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டப்பூர்வமானது என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதனை அடுத்து தான் அமைச்சு பதவியில் இருந்து விலகவுள்ளதாக ஹரின் பெர்னாண்டோ அறிவித்துள்ளார். இதேவேளை தன்னால் இன்று முதுகை நிமிர்த்தி நடக்க முடியும் என்றும் ஏற்படக்கூடிய விளைவுகளை அறிந்தே கடந்த காலங்களில் தான் முடிவுகளை எடுத்ததாகவும் ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கட்சியின் தவிசாளர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் சரத் பொன்சேகா அண்மையில் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். இதன்படி கடந்த 5ஆம் தேதி கட்டுப்பணம் செலுத்திய சரத் பொன்சேகா கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருந்தார். மக்களின் கோரிக்கைக்கு அமைய தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டில் சரத் பொன்சேகா பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் இன்றும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தனர். வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கொட்டகைக்கு முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகத்தின் பெயர் பலகை பொறிக்கப்பட்ட பதாகை ஒன்றினை காட்சிப்படுத்தியதோடு அதற்கு தக்காளி பழத்தினால் எறிந்து குறித்த அலுவலகத்துக்கு தமது எதிர்ப்பினையும் தெரிவித்திருந்தனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய கொடிகளை ஏந்தியிருந்தனர். அத்துடன் நாங்கள் 2 லட்சம் கேட்கவில்லை, எங்கள் குழந்தைகள் எங்கு இருக்கின்றார்கள் என்பதை கூறுங்கள், இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு நீதியை கேட்கின்றோம் என்றவாறான வாசகங்களையும் குறித்த பதாகையில் காட்சிப்படுத்தியிருந்தார்கள்.
Batticaloa Ambalanthurai Kurukkalmadam படகு பாதையை உடன் சீரமைக்க முன்வர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் பிரயாணிகளும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பிரதேசத்திற்கும் எழுவாங்கரை பிரதேசத்திற்கும் அம்பலாந்துறை குருக்கல்மடம் படகு பாதை பிரதான நீர்வழி போக்குவரத்து மார்க்கமாக விளங்குகின்றது. மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த போக்குவரத்தில் பயன்படுத்தப்படும் படகு பாதை மிக நீண்ட காலமாக சேதமடைந்த நிலையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். நாளாந்தம் இந்த படகு பாதையின் ஊடாக நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு மேலங்கிகள் அணியாமலேயே பிரயாணம் செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த படகு பாதையின் இருபுறமும் பொருத்தப்பட்டுள்ள இரும்பு சங்கிலிகள் துருப்பிடித்த நிலையில் வெடித்து காணப்படுவதாகவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் பாதையில் இருபக்க தட்டிகளும் பழுதடைந்த நிலையில் அதற்கு மரத்தடிகளால் தற்காலிகமாக பொருத்தப்பட்ட நிலையில் மக்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியிலும் அச்சத்தின் மத்தியிலும் பயணம் செய்து வருவதாக கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் சில வருடங்களுக்கு முன்னராக கிண்ணியா குறிஞ்சாங்கேணி படகு பாதை விபத்துக்குள்ளானது போன்று இந்த படகு பாதைக்கும் ஏற்படாதிருக்க உரிய அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் குறிப்பிடுகின்றனர். மன்னாரை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 35 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்திய மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைக்கு பயன்படுத்திய 4 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனமும் யாழ்ப்பாண வணிகர் கழகமும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளனர். பல்வேறு வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண வணிகர் கழகம், யாழ்ப்பாண முகாமையாளர் நிறுவனம், யாழ்ப்பாண முகாமைத்துவ கழகம் மற்றும் திருகோணமலை வர்த்தக அமையம் ஆகிய நிறுவனங்கள் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, யாழ்ப்பாண வணிகர் கழகத்தின் தலைவர் E. J. Sekaram, the Sri Lanka Canada business கவுன்சிலின் தலைவர் பிரியந்த சந்திரசேகர உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் வணிகர் கழகமும் ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சிலும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சில் வந்து இலங்கையிலே சிலோன் சேம்பரோட கிட்டத்தட்ட 33 வருடங்களுக்கு முன்பு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திட்டுள்ளார்கள்.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வடமாகாணத்தில் எங்களோட ஜெஃப்னா சேம்பருடன் இப்போதான் அந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல துறைகளை நாங்கள் நவீன முறையில் முன்னேற்றமாக கொண்டு வரலாம் என்ற ஒரு அடிப்படையிலே குறிப்பாக education, IT technology, tourism, manufacturing, smart agriculture, fisheries and aquaculture, export trading மற்றும் எஸ்எம்இ செக்டர் போன்ற வகைகளில், அதாவது எமது பகுதியிலே இருக்கின்ற வளங்கள் அதை எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம், புது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எப்படி நாங்கள் அதை இங்கே கொண்டு வரலாம், கனடாவில் இருக்கிற புது டெக்னாலஜி அதுகளை நாங்கள் இங்கே வடமாகாணத்துக்கு கொண்டு வந்து ஒரு இணைந்த முறையிலே இதை இந்த வடமாகாணத்து பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பின் முதல் கட்டமாக இன்று உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எதிர்காலத்திலே இது இனிமேல் ஒவ்வொரு துறை சார்ந்த விடயங்களிலே என்னென்ன துறையிலே நாங்கள் எப்படி எப்படி இதை புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தலாம் என்பதை பற்றி ஆராய்ந்து இந்த ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சிலுடன் மற்றும் கனடிய கவர்மெண்ட் ஸ்ரீலங்கன் கவர்மெண்டுடன் இணைந்து இதற்கான வடமாகாணத்தின் பொருளாதார அபிவிருத்தியை முன்னுக்கு கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகளை செய்வதற்கு இன்றைய ஒப்பந்தம் ஒரு முதற்கட்டமாக அமைந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறோம்.